அப்படி ஆன்மநாதனை பற்றுவதற்காகத்தான் நமக்கு புறத்திலேயும் மாணிக்கவாசக பெருமான் அங்கே ஆவுடையார் கோயில்ல ஆன்மநாதர் என்ற திருக்கோயிலை அங்கே சமைத்து வைத்திருக்கிறாங்க. அதெல்லாம் குரு அருள் கிடைக்கக்கூடிய ஞான விளக்கம் தரக்கூடிய இடம் வடலூர். அந்த இது ஆவுடையார் கோயில், இதெல்லாம் அருள் அனுபவத்தை தருவதற்கென்றே சிறப்பாக அமைந்த கோயில். அருள் அனுபவமே தரும்னா மற்ற எல்லாம் உலக வசதிகள் எல்லாமே கிடைக்கும். அருள் அனுபவமே கிடைக்கும்னா உலகத்துக்கு தேவையான, வாழ்க்கைக்கு தேவையான, பிறவிக்கு தேவையான அத்தையும் கொடுத்து இறைவன் நம்மை ஆட்கொள்வார். அப்படிப்பட்ட இடம் வந்து ஆவுடையார் கோயில். அதனாலதான் அங்க வந்து இறைவன் அங்க வந்து ஆன்ம பீடமாகத்தான் அமைக்கப்ப, அங்க சிவலிங்கமே கிடையாது, வெறும் ஆவுடை மட்டும்தான் இருக்கும். அந்த மனிதனுடைய மூளை நடுத்தளம் எப்படி இருக்கோ, முகுளம் எப்படி இருக்கோ, அப்படித்தான் அங்க அமைக்கப்பட்டு இருக்கிறது. அதில் 5 இதழ் வரையப்பட்டிருக்கிறது என்று சொல்வார்கள். நம்ம போய் கிட்ட பார்த்ததுல பெரியவர்கள் சொல்லி இருக்கிறார். அதுல நடுவுல ஒரு தொலை இருக்கிறதா கீழே வரைக்கும், அந்த ஆவுடை நடுவுல ஒரு ஊசி போற மாதிரியோ ஆணி போற மாதிரியோ ஒரு தொலை இருக்கிறது என்று சொல்வார்கள். மேல அந்த ஜோதி லிங்கம் ஆகிய பானலிங்கம் கிடையாது. ஏன்னா அங்க இறைவன் அருவமாக எழுந்து எப்படி நம்ம மூளை நடுத்தரத்தில் இருக்கிறாரோ அப்படியே அங்க காட்டப்பட்டிருக்கு. அப்படியே பாவனை பண்ண வேண்டும் என்பதற்காகத்தான் மாணிக்கவாசகர் பெருமான் தனக்குள் இறைவனை அருவமாக எப்படி கண்டாரோ அப்படியே அங்க ஆவுடையார் கோயில் அப்படியே சமைத்து வைத்திருக்கிறார். இந்த உண்மையை உணர்ந்து அங்க வழிபாடு பண்ணாக்க அங்க நமக்கு அருள் உணர்ச்சி உண்டாகும், ஆன்ம விளக்கம் கிடைக்கும். இறைவனை இறைவன் குருவாக ஆன்மாவிலிருந்து வெளிப்பட்டு நமக்கு அருள் புரிய தொடங்குவார்.